அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ தொகுப்புல திருச்செந்தூர் முருகனிடம் நீங்க எதை வரமா கேட்டாலும் அது உடனே நடத்தி வைப்பாருங்க. அதுவும் நம்ம நம்பிக்கையோட 5 நிமிடம் இதை சொல்லி வழிபாடு செய்தால் போதும். அதான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோம். இதை பல முருகருடைய பக்தர்கள் வழிபாடு செய்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகருடைய பக்தர் இந்த ஒரு வரி மந்திரத்தை உச்சரிச்சு அவங்க வாழ்க்கையில பல நன்மைகளை அவங்க அடைந்திருக்காங்க. அதனால நம்மளுக்கு இந்த புது வருடத்துல நீங்க இதை கட்டாயமா சொல்லுங்க. ஆனா அவங்க இந்த வழிபாடை அவங்க தொடர்ந்து செய்துட்டு வரும் பொழுது அவங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை அவங்களே உணர்வாங்க. நம்பிக்கையோட அவங்கள வழிபாடு பண்ண சொல்லுங்க அப்படின்னு நம்மளுக்கு திருச்செந்தூர் முருகருடைய பக்தர் ஒருவர் தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுக்கு இந்த ஒரு வரி மந்திரத்தை அவர் கொடுத்து நீங்க கண்டிப்பா சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்மளும் உங்களுக்காக இன்னைக்கு அந்த பதிவுல நம்ம சொல்றோம். ஏன்னா எப்பொழுதுமே வந்து நம்ம ஒவ்வொரு வேண்டுதலையும் ஒவ்வொரு பரிகாரத்தையும் ஒவ்வொரு மந்திரத்தையும் எப்படி உச்சரிக்கணும், எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, அதை வந்து கொஞ்சம் ஷார்ட்டா சொல்லிட்டு போயிருங்க அப்படின்னுவாங்க. நம்ம ஒரு 5 நிமிஷம் பேசி அதுல போட்டிருந்தாலுமே அவங்க திரும்ப இதை வந்து இப்படி தீபம் போடலாமா, இந்த அகல் விளக்குல தீபம் போடலாமா அப்படின்லாம் ஒரு சிலர் வந்து கேக்குறீங்க. நான் இதை வந்து உங்களுக்கு 2 நிமிஷத்துல நான் சொல்லிட்டு போயிருவேன். ஆனா அதை எப்படி வழிபாடு செய்யணும், நீங்க அதை எப்படி தெரிஞ்சுப்பீங்க அப்படின்றத வந்து நீங்க அதுக்கப்புறம் கமெண்ட்ஸ்ல கேட்பீங்க. அதனாலதான் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நம்மளோட வீடியோ தொகுப்புல நம்ம ரொம்ப தெளிவா சொல்லுவோம். அதனாலதான் நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கும் தெளிவான பதில் கிடைக்கும் அப்படின்னு. அதுலயுமே ஒரு சிலர் வந்து நம்ம வீடியோவை முழுசா பார்க்காம அதுக்கப்புறம் கமெண்ட்ஸ்ல வந்து கேட்பீங்க, இந்த தீபத்தை எந்த திரியில வந்து நம்ம போடலாம், என்ன நெய் தீபம் ஏத்தலாமா இல்ல நல்லெண்ணெய் தீபம் போடலாமா அப்படின்னு கேட்பீங்க. அதனால உங்களுக்கான பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட வீடியோ தொகுப்பை பாருங்க, இல்லைன்னா கட்டாயமே கிடையாது, உங்களுடைய விருப்பம். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஏன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து நீங்க திருச்செந்தூர் முருகரை மனதார நினைத்து நீங்க உங்க வீட்டுல இதை கட்டாயமா செஞ்சே ஆகணும் அப்படின்னு நம்ம வற்புறுத்தவே கிடையாது. ஏன்னா நம்ம எப்பொழுதுமே தெய்வத்தை வந்து முழு மனதார நம்பி நம்பிக்கையோட நம்ம வழிபாடு செய்யும் பொழுதுதான் வந்து நம்ம கேட்டது அனைத்துமே முருகப்பெருமான் விட்ட நம்மளுக்கு எப்பொழுதுமே கிடைக்கும். இப்போ உங்கள பல பேர் இந்த வீடியோவை நீங்க பாப்பீங்க. நீங்க வந்து நினைக்கலாம், உண்மையிலுமே வந்து நான் திருச்செந்தூர் போகணும்னு தான் நான் நினைச்சிருக்கேன், ஆனா என்னால போக முடியல அப்படின்னு. ஆனா யாரையுமே திருச்செந்தூர் முருகர் அவர் அழைக்கணுங்க. இப்ப நான் நினைச்சேன்னா நம்ம நாளைக்கே கூட நம்ம போகணுன்ற எண்ணத்தை நம்ம மனசுலதான் நம்ம வளர்த்துக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சிலர்னால ரொம்ப வருஷமா திருச்செந்தூர் போகணும் போகணும்னு இருக்கணும், பல தடங்கல்கள் அவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அப்ப உங்களுடைய நம்பிக்கையை நீங்க முழு மனதோடு திருச்செந்தூர் முருகர் மேல நீங்க வையுங்க, வச்சு நீங்க அந்த வழிபாடை செய்யுங்க.
31 நாள் இல்ல 21 நாள்ல கண்டிப்பா நீங்க திருச்செந்தூர் போயிட்டு நீங்க வருவீங்க. ஏன்னா எப்பொழுதுமே மனசுல நம்பிக்கை இருக்கணும். இப்ப நம்ம ஒரு விஷயத்த சாதிக்கும் பொழுது நம்மளுக்கு ஒரு வைராக்கியம், இந்த விஷயத்த நான் செஞ்சே ஆகணும், நான் வந்து இந்த விஷயத்த செஞ்சுட்டு எங்க அம்மாட்ட நல்ல பேர் வாங்கணும், எங்க அப்பாட்ட நல்ல பேர் வாங்கணும், எங்க குடும்பத்துல உள்ளவங்கள்ட்ட நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு நம்ம மனசுல வந்து ஒரு வைராக்கியம் வைப்போம். அதே போல உங்களுக்கு 1000 தடங்கல்களை கொடுத்து கடவுள் சோதித்தாலும் நீங்க நான் நாளைக்கு போவேன், அடுத்த வாரம் போவேன், திருச்செந்தூர் முருகரை பார்ப்பேன் அப்படின்னு நீங்க வையுங்க. அது உங்க வாழ்க்கையில பெரிய பிரம்மாண்டமான மாற்றத்தை திருச்செந்தூர் முருகர் கண்டிப்பா கொடுப்பாரு. நீங்க அங்க போய் வழிபாடு பண்ண முடியல அப்படின்னாலுமே நீங்க அங்க போகணும்னு சொல்லியே நீங்க உங்க வீட்டுல இந்த வழிபாடு செய்யுங்க. அதுவும் இப்ப பாத்தீங்கன்னா நீங்க ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா நீங்க இதை 5 நிமிடம் நீங்க தினமும் உச்சரிச்சு வழிபாடு பண்ணுங்க. நான் ஸ்கிரீன்ல வந்து இந்த ஒரு வரி மந்திரத்தை கொடுக்குறேன், ரொம்ப சுலபமானது தாங்க. இந்த வரி மந்திரத்தை நீங்க 5 நிமிடம் தினமும் நீங்க வந்து உச்சரிச்சு வழிபாடு பண்ணுங்க. இதை தொடர்ந்து நீங்க 48 நாள் நீங்க செய்துட்டு வாங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வரும். ஏன்னா எப்பொழுதுமே நம்ம எந்த செயலுமே வந்து நம்மளுடைய தேவைக்காக வழிபாடுகள் செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா அதை ஒரு மண்டலம் நம்ம கணக்கு வைத்துதான் அதை செய்யணும். அதுவும் ஒரு சிலருக்கு தான் ஒரு மண்டலம்ங்க. ஆனா அது ஒரு வாரத்திலேயே அவங்களுடைய வேண்டுதல் உடனே அவங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. மறுநாள் கூட நடக்குங்க. ஏன்னா நம்மளுடைய கர்ம வினைகளை பொறுத்து தான் ஒவ்வொரு விஷயமும் நம்மளுக்கு வர்றது. ஏன்னா நம்ம எப்பொழுதுமே வந்து கடவுள்கிட்ட நம்ம பக்கத்துல இருக்கும் பொழுதுதான் வந்து பல சோதனைகளை நம்ம வாழ்க்கையில அனுபவிப்போம். ஏன்னா கடவுள் எந்த ஒரு செயலையுமே நம்மளுக்கு அவ்வளவு சுலபமா கொடுத்திருக்க மாட்டாரு. ஏன்னா பல சோதனைகளுக்கு அப்புறம்தான் அவர் கண்டிப்பா நம்மளுக்கு எப்பொழுதுமே உறுதுணையா இருப்பாரு, நம்பிக்கையோட இருப்பாரு. சோதனைகள் கொடுத்தாலும் நம்மள ஒருபோதும் கைவிட மாட்டார். நீங்க இந்த ஒரு வரிய உங்க வீட்டு பூஜை அறையில உட்கார்ந்து தினமும் 5 நிமிடம் நீங்க உச்சரிங்க. உங்களால 21 முறை, 108 முறை இந்த ஒரு வரியை நீங்க உச்சரிச்சு வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா நம்ம வந்து சொல்லலாம், என்ன நீங்க ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு இது சொல்றீங்க அப்படின்னு. ஏன்னா நம்ம இப்போ ஒவ்வொருத்தர் இருந்தாலும் பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வியாதிகள் இருக்கும். அதே போல நம்மளுக்கு எந்த பிரச்சனை எது தீரணுமோ அதற்கு ஏத்த மாதிரியான நம்ம வழிபாடுகளை செய்யும் பொழுது அதோட பலனை நம்ம சீக்கிரம் நம்ம வந்து அதை அந்த பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்க வழிவகுத்து கொடுக்கும். நீங்க நம்பிக்கையோட இந்த வழிபாடை உங்க வீட்டுல நீங்க தொடங்குங்க. ஏன்னா இப்ப புது வருடம், நம்பிக்கை வைத்து ஒரு விஷயம் எது உங்களுக்கு நடக்காம இருக்குதோ அதை நினைத்து நீங்க இந்த வழிபாடை கண்டிப்பா அந்த ஒரு வரியை சொல்லி தினமும் 5 நிமிடம் நீங்க நம்பிக்கையோட உச்சரிச்சு வழிபாடு பண்ணுங்க. அந்த தீபத்தை ஏத்தி வைத்து அந்த தீபத்தை நீங்க பார்த்து இந்த ஒரு வரியை சொல்லிட்டு வாங்க.
கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா எண்ணிக்கையில நம்ம சொல்றதை விட மனசை ஒருநிலைப்படுத்தி நம்ம அந்த தீபத்தை பார்த்து இந்த ஒரு வரியை நீங்க உச்சரிங்க. திருச்செந்தூர் முருகரை உங்கள் இரு புருவத்திற்கும் நடுவுல நிறுத்தி இந்த வழிபாடை நீங்க செய்யுங்க. கண்டிப்பா திருச்செந்தூர் முருகர் உங்களுக்கு நற்பலன்களை நிச்சயம் வாரி வழங்குவார். நம்பிக்கையோட இந்த வழிபாடு செய்து திருச்செந்தூர் முருகருடைய அருளை நீங்க கண்டிப்பா பெறுங்க. இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி Subscribe பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.